இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். நமது கிறிஸ்தவ வாழ்வில் நாம் அடிக்கடி கேட்கும் வார்த்தைகளில் விசுவாசம் மற்றும் நம்பிக்கை போன்றவைகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை நாம் பல நேரங்களில் உணருவதில்லை. அதை சில உதாரணங்கள் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு கிராமத்தினர் மழைக்காக ஜெபிக்க ஆலயத்திலே கூடினார்கள். அவ்வாறு ஜெபிக்க வந்தவர்களில் ஒரு சிறுவன் கையில் மாத்திரம் குடை இருந்தது. அதுவே விசுவாசம். எபிரேயர் பதினொன்று ஒன்றில் விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று கூறுகிறது. ஒரு சிறு குழந்தையை நம் தலைக்கு மேல் தூக்கி போட்டு விளையாடும் போது அது நம்மை பார்த்து சிரிக்கும். ஏனென்றால் நாம் அதை பிடித்து விடுவோம் என்ற நம்பிக்கை அந்த குழந்தைக்கு உண்டு. அது நம்பிக்கை. மேலும் நாம் இரவு நேரங்களில் படுக்கைக்கு செல்லும் போது அடுத்த நாளை காணுவோம் என்ற எந்த நிச்சயமும் இல்லை. ஆனாலும் நாம் அதிகாலை ஐந்து மணிக்கு அலாரம் வைத்து தூங்குகிறோம். அதுவும் நம்பிக்கையே. நாம் நம்முடைய நம்பிக்கையை அசைக்க முடியாத இப்படிப்பட்ட நம்பிக்கையை எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் மீது மட்டும் வைக்கும்படி நம் தேவன் எதிர்பார்க்கிறார். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். உலகத்தார் தங்களுடைய நம்பிக்கையை பணம், செல்வம் மற்றும் செல்வாக்கு ஆகியவற்றின் மேல் வைக்கிறார்கள். தங்கள் சரீர பலத்திலும் ஆரோக்கியத்திலும் வைக்கிறார்கள். ஆனால் அவைகளெல்லாம் ஒரு மனுஷனை கைவிடுகின்றன. ஆனால் ஒரு விசுவாசியின் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்போது அவன் கைவிடப்படுவதே இல்லை. தாவீது சொல்லுகிறார், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். ஆம், நீங்கள் கிறிஸ்துவை நம்புவீர்களானால் உங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆபிரகாம் தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அதை கர்த்தர் நீதியாக கண்டார். உங்கள் எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் பத்திரமாக இருக்கிறது என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். ஆம் பிரியமானவர்களே, நாம் பல வேளைகளில் நம் சக மனிதர்களிடம் அவர்கள் ஆலோசனையையும் ஒப்புதலையும் பெற விரும்புகிறோம். படிப்பு, வேலை, திருமணம் போன்றவற்றை தெரிந்தெடுப்பதில் தேவனை நம்புவதை விட்டுவிட்டு மனிதர்களை நம்புவதால் மோசமான பின் விளைவுகளை சந்திக்கிறோம். நாம் ஞானமாய் நடந்தால் சங்கீதக்காரனைப் போல மனுஷன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான் என்பதை உணர முடியும். எனவே நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுவோம். ஊழிய பாதையிலும் மனிதர்களை நம்பி நம் அடிகளை எடுத்து வைக்காமல் தேவனை மட்டுமே நம்பி நாம் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வை நகர்த்தும் போது நாம் அசைக்கப்படாமலும் வெட்கப்படாமலும் இருப்போம்.
தாவீது தன் வாழ்வில் நம்பிக்கையை குறித்து அதிகமாக பாடுவதை சங்கீதத்தில் பார்க்கலாம். தாவீது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டில் அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றும் உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு என்றும் கூறுகிறார். தாவீதின் சந்ததியில் பிறந்த எசேக்கியா ராஜாவின் நம்பிக்கையை குறித்து தேவன் சொல்லும் போது அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை என்பதை ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஐந்தில் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய நம்பிக்கையை நங்கூரமான இயேசு கிறிஸ்துவின் மேல் மட்டுமே வைத்து முன் செல்வோமானால் வாழ்க்கை என்னும் பயணத்தில் நாம் சமாதானத்தோடு பயணிக்கலாம். வாழ்வின் விளிம்பிற்கு தேவன் உங்களை தள்ளும் போது அவரை முழுமையாக நம்புங்கள். ஒன்று, அவர் உங்களை பிடிப்பார் அல்லது பறக்க கற்றுக் கொடுப்பார். உங்கள் வேதனைக்கு ஒரு நோக்கமும் போராட்டத்திற்கு ஒரு காரணமும் நம்பிக்கைக்கு ஒரு வெகுமதியையும் தேவன் வைத்துள்ளார். அவரை நம்புவதை விட்டு விடாதிருங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை கர்த்தாவே முழுமையாக நம்பக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. நம்புகிற மனிதர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே ஒரு நொடியிலே மாறி போகின்ற ஒரு கர்த்தாவே அப்பா சூழ்நிலையில் நாங்கள் காணப்படுகிறோம் ஆண்டவரே. ஆனால் அப்பா ஆண்டவரே நாங்கள் உம்மேல் வைக்கிற நம்பிக்கையிலே ஒருபோதும் ஆண்டவரே வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை உணர்ந்து கர்த்தாவே எஸ்அப்பா மனுஷனை நம்புவதை பார்க்கில கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொன்ன வசனத்தின்படி கர்த்தரை உறுதியாய் கர்த்தாவே நம்பி பிடித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.